குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல, மீனாவை திருமணம் செய்ய நான் தயார், இந்த மாதிரியா இப்போது ஒரு பயங்கரமான புயலை கிளப்பி இருக்கிறாரு ஒரு youtuber ஒருத்தர். ஸோ என்ன நடந்துச்சு, யார் அந்த youtuber அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக மீனாவினுடைய கணவர் வித்யாசாகர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு அந்த கொரோனா டைமில் வந்துட்டு இறந்து போனார். ஸோ அதுக்கப்புறமா மீனாவினுடைய ரெண்டாவது திருமணம் குறித்த சர்ச்சைகள் வந்துட்டு அடிக்கடி இணையத்தில் வைரலாகிறத வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மீனா அந்த நடிகரை திருமணம் செய்ய போகிறாங்க, இந்த நடிகரை திருமணம் செய்ய போகிறாங்க, இவரோட ரகசிய திருமணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரியா அவங்களுடைய கணவர் இறப்பிற்கு அப்புறமா மீனா அவங்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்து சந்திக்காத சர்ச்சைகளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகளை சந்திச்சிட்டாங்க. அண்ட் ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரவுற ரெண்டாவது திருமணம் குறித்த வதந்திகளுக்கு அவங்களுடைய கண்டனத்தை கூட மீனா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போது கேரளாவை சேர்ந்த பிரபல youtuber ஒருத்தர் மீனா குறித்து ஒரு சில விஷயங்களை வந்துட்டு சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலாக இது வந்துட்டு மீனா மேலே அவதூறு பரப்புற வகையில் இவர் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வந்துட்டு அவரை பயங்கரமாக வறுத்தெடுக்கிறாங்க. சூழல் இப்படி இருக்கதான் மீனாவோட ரெண்டாவது திருமணம் குறித்து கடந்த சில காலமாகவே பேச்சுக்கள் அதிகமாக எழுந்தது. ஆனால் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு தனக்கு எந்த ஐடியாவும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா மீனா தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த நிலையில தான் கேரளாவை சேர்ந்த சர்ச்சைக்குரிய youtuber அப்துல் வர்கீஸ் அப்படிங்கிறவர் மீனாவுக்கு மகள் இருக்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படலை, மீனாவை திருமணம் செய்து கொள்ள நான் தயார், இந்த மாதிரியா அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்துல் வர்கீஸை பொறுத்தவரை இதே போல அவர் வேறு சில நடிகைகளையுமே பேசியிருக்கிறாரு. ஏற்கனவே நித்யா மேனனையும் கமலஹாசனோட ரெண்டாவது பொண்ணு அக்ஷரா ஹாசனையும் தான் திருமணம் செஞ்சுக்க தயார் இந்த மாதிரியா இவர் ஏற்கனவே பேசியிருந்தார். ஸோ அது அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. அண்ட் அதே போல் மோகன்லால் நடித்த ஆராத் அப்படிங்கிற படத்தை பற்றியுமே இவர் மோசமாக விமர்சித்ததுமே ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பியிருந்துச்சு. ஸோ இந்த நிலையில தான் இவர் மீனாவுக்கு குழந்தை இருந்தாலும் பரவாயில்லை, அவங்கள திருமணம் செஞ்சுக்க நான் தயார் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு இவர் ஏதோ தியாகம் பண்ணுற ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. ஸோ இதனால் மீனாவோட ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவரை பயங்கரமாக வந்துட்டு கழுவி ஊற்றிட்டுருக்குறாங்க. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க மீனாவோட பொண்ணு நைனிகாவுமே பார்த்தீங்கன்னா மீனாவை போலவே அவங்களுமே ஒரு சில படங்களில் வந்துட்டு நடிச்சிருக்கிறாங்க குழந்தை நட்சத்திரமாகவே. ஸோ முதல் படமே பார்த்தீங்கன்னா விஜயோட திரைப்படத்தில் நடிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடச்சிது. ஆனால் என்ன காரணமோ தெரியல, அதுக்கப்புறமா நைனிகா வந்துட்டு நடிக்கவே இல்லை. ஸோ அதுக்கு காரணம் நைனிகாவினுடைய படிப்பு தான் அப்படிங்கிற மாதிரியா மீனா பார்த்தீங்கன்னா ஒரு சில பேட்டிகளில் பகிர்ந்திருந்தாங்க. ஸோ முக்கியமாக சினிமாவை விடவும் அவருடைய கல்வி தான் அவளை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரியா ஆணித்தரமாக மீனா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்து அவங்க யோசிக்காமல் இருக்கிறதுக்கு காரணமும் பார்த்தீங்கன்னா நைனிகா தான். Because என்னுடைய இரண்டாவது திருமணம் வந்துட்டு நான் என்ன மட்டுமே சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவு கிடையாது, என்னுடைய மகளும் இருக்கிறா. ஸோ அதனால் அதில் நான் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போதைக்கு எனக்கு என்னுடைய இரண்டாவது திருமணம் குறித்து எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஸோ முழு கவனமும் என்னுடைய மகள் மேலே மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா மீனா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இரண்டாவது திருமண சர்ச்சைகளுக்கு அடிக்கடி கண்டனம் அண்ட் முற்றுப்புள்ளி எல்லாமே வச்சுட்டு தான் வராங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான சர்ச்சைகள் ஓய்ந்த பாடில்ல. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.